தென்னாடி சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். அன்பு சகோதர சகோதரிகளுக்கும் ஆன்மீக உள்ளத்திற்கும் சதாசிவநாதர் ஆலயத்தின் அடியேன். இக்காலகட்டத்தில் நிறைய பெண் தாய்மார்களுக்கு குழந்தை பாக்கியத்திலே பெரும் பிரச்சனையாக இருந்து கொண்டிருக்கின்றது. சில பேர்கள் மருத்துவமனைக்கு சென்று லட்சக்கணக்கில் பணங்களை செலவு செய்தும் அவர்கள் புத்திரபாக்கியத்தில் பெரும் தடைகளாக இருந்து கொண்டிருக்கின்றது. இதனால் மன உளைச்சலாகி சில வீடுகளிலே மனசங்கட்டங்கள் உண்டாக்கக்கூடிய சூழ்நிலையும் நடந்து கொண்டிருக்கின்றது. ஒரு ஜாதகத்தில் ஐந்தாம் இடம் என்பது புத்திரஸ்தானமாகும். லக்கணத்திற்கு ஐந்தாம் இடம் என்பது புத்திர பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய கிரக பகவான் குருனுடைய ஆதிக்கம் பெற்ற இடமாகும். ஒரு ஜாதகத்தில் அந்த ஐந்தாம் இடத்தை வைத்தும் ஜனன காலத்தை வைத்தும் அந்த பெண்ணிற்கு குழந்தை பாக்கியத்தில் எவ்வாறு இருக்கிறது, ஆண்களுக்கு எவ்வாறு இருக்கிறது என்பதை மிக தெளிவாக கண்டறியலாம். அந்த புத்திரபாக்கியம் என்பது இதை பிரம ரகசியம் என்று சொல்கிறார்கள். பிரமனுடைய ரகசியமாக்கப்பட்டது. ஏனென்றால் ஒரு புத்திரபாக்கியம் என்பது அவர் செய்கின்ற கர்மாவின் ரீதியாக அல்லது நல்வினையின் ரீதியாக கிடைக்கக்கூடிய ஒரு பாக்கியம். இதுதான் பிரம ரகசியம் என்று சொல்கின்றோம். அப்படி ஒருவருடைய ஜாதகத்திலே அந்த ஐந்தாம் இடமாக இருக்கக்கூடிய குரு பகவான் எந்த வலுநிலையை பெற்றிருக்கின்றார், ஆணுடைய ஜாதகத்தை வைத்து நாம் குழந்தை இருக்குமா அல்லது இருக்காதா என்று நாம் கண்டறியலாம். அதே போல் உடைய பெண்ணுடைய ஜாதகத்தில் லக்கணத்திற்கு 9ஆம் இடம் என்பது பாக்கியஸ்தானம் என்று சொல்கின்றோம். அப்ப அந்த பாக்கியஸ்தானத்தை இடத்தை வைத்தும் அந்த பெண்ணுடைய ஜனன காலத்தை கணித்தும் அந்த குழந்தைக்கு குழந்தை இருக்குமா அல்லது இருக்காதா என்று மிக தெல்ல தெளிவாக கிரகங்களை வைத்து நாம் முன்னோர்கள் ஆராய்ந்து நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். அப்படி அந்த ஜாதகத்திலே ஒரு கணவனுக்கோ பெண்ணுக்கோ கிரக நிலைகள் இவ்வாறு இருந்து குழந்தை இல்லாமல் வெகு நாள் கழித்து அவர்களுக்கு முன்னால் ஒரு பெண் குழந்தை பிறக்கின்ற சமயத்தில் அந்த வீட்டிலே மகாலட்சுமியானது தாண்டவமாடும், செல்வ செழிப்போடு சிறப்புற்று வாழ்வார்கள். அதே அந்த ஜாதகாரர்களுக்கு கால தாமதமாகி ஆண் குழந்தை பிறந்தால் இதற்கு நேர் மாறாக அவருடைய குடும்பங்கள் மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாக்கும். அதே போல் உடைய ஜாதகத்திலே அந்த 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் சனியோ அல்லது ராகு கேது குரு பகவான்கள் தனித்தோ அல்லது சேர்ந்திருந்தால் குழந்தை பாக்கியத்தில் பெரிய பிரச்சனை உருவாக்கும். இந்த 4 கிரகங்கள் ராகு கேது சனி குரு பகவான், இந்த 4 கிரகங்கள் அந்த 5ஆம் இடம் இருக்கக்கூடிய புத்திரஸ்தானத்தில் தனித்து நின்றோ அல்லது செயற்கையாக இருக்கப்படுகிற சமயத்தில் அவர்களுக்கு கட்டாயமாக புத்திர பாக்கியத்தில் பெரிய மாற்றங்கள் உருவாகும். நீங்களே ஆராய்ந்து பார்க்கலாம், உங்களுடைய ஜாதகத்திலே ஆராய்ந்து பார்க்கலாம். இப்ப நாம் சொல்லக்கூடிய விஷயங்கள், அந்த குழந்தை இயற்கையாக ஜனனமா, அந்த குழந்தை பூலோகத்தில் எப்படி இருக்கணும், ஜனனமான காலத்தை வைத்து இக்காலகட்டத்தில் என்ன செய்கிறார்கள், நிறைய வகையான சகோதரிகள் ஒரு குழந்தை பிறப்பதற்கு முன்னதாக மருத்துவரிடம் கணித்துவிட்டு அவர் சொன்ன அந்த நேர காலத்தில் நல்ல நேரமாக இருக்குமா அல்லது கெட்ட நேரமாக இருக்குமா என்று இவர்கள் குழந்தை பிறக்கின்ற நேரத்தை இவர்கள் தீர்மானம் செய்கிறார்கள். இறைவன் தீர்மானம் செய்வது கிடையாது. இவர்கள் தீர்மானம் செய்து அந்த குழந்தையான அந்த உலகத்தில் ஜனனமாகின்ற காலகட்டத்தில் அந்த ஜாதகம் முழுமையாக ஒரு கிரகத்தினுடைய அனுகிரகங்களை பெறுவதற்கு வாய்ப்புகள் குறைவாகும். ஆகையினால் இயற்கையாக பிறக்கக்கூடியது அல்லது அந்த குழந்தை அந்த தாய்மார் பிறக்கின்ற நேரங்கள் வைந்து பிறக்க முடியாத சூழ்நிலையில் திடீரென்று மருத்துவர்களாக அந்த குழந்தையை சிசரின் பண்ணி எடுப்பது, ஆபரேஷன் பண்ணி எடுப்பது, இது உண்மையாக கிரக சூழ்நிலை ஆகும். நாம் நேர காலத்தை நாம் குறித்து கொடுத்து அந்த குழந்தை ஜனனமாகிற ஜாதகம் என்பது ஒருபோதும் கிரகத்தினுடைய அனுகிரகங்கள் இருக்காது. ஏனென்றால் நம்முடைய ஆலயத்து வரக்கூடிய அன்பு சகோதர சகோதரிகள் நிறைய பேர்கள் ஜாதகத்தை பார்க்கின்ற சமயம் இதுதான் சொல்கிறார்கள். மறுநாள் இப்படிப்பட்ட ஒரு நாளாக இருக்குது சுவாமி, இல்லை இன்னைக்கு இப்படி ராகாலம் யமகண்டமாக இருக்கிறது, தேய்பிரையாக இருக்கிறது, ஆகையினால் இதை என்ன பண்ணணும், நாங்க முன்னதாகவே குழந்தை பிறப்பதற்கு முன்னதாகவே ஒரு 10 நிமிஷத்துக்கு 10 நாட்களுக்கு முன்னதாகவே குழந்தை பிறக்கக்கூடிய சூழ்நிலை உருவாக்கி விட்டோம். இல்லது குழந்தை பிறக்கக்கூடிய அந்த காலத்தை தாமதப்படுத்த முடியாது.
முன்னால வேணா வகுத்துக் கொள்ளலாம், பின்னால் வகுத்துக் கொள்ள முடியாது. இதையெல்லாம் செய்து அந்த குழந்தையுடைய கிரக நிலைகளை பேச விடாமல் பண்ணிவிடுகிறார்கள். அதே போல் அந்த குழந்தையினுடைய ஜாதக ரீதியாக ஒரு குழந்தைதான் அந்த தம்பதியருக்கு இருக்கும் என்பதை நாம் தெல்ல தெளிவாக கிரகங்களை வைத்து கண்டறிந்து கொள்ளலாம். ஆகையினால் தான் முதலாக அந்த உருவாகின்ற குழந்தைகளை தயவு செய்து என்ன பண்ண வேண்டாம், நீங்கள் கருகலைக்க வேண்டாம் என்று நிறைய வகையான விஷயங்களை சில பதிவுகளை அடியேன் பதிவு செய்து கொண்டிருக்கின்றேன். அவ்வாறு செய்து விட்டார்கள் என்று அவர்களுக்கு அடுத்தடுத்தையாக குழந்தை பாக்கியம் என்பது என்ன பண்ணும், இல்லாமல் போகக்கூடிய சூழ்நிலைகளை கிரகங்கள் உருவாக்கிவிடும். இது பெரிய இறைவன் கொடுத்த பாக்கியமாகும். அதே மாதிரி அந்த கிரகங்களுடைய வைத்து அந்த கிரகங்களுடைய பார்த்தோம்னா இந்த மாந்தி என்று சொல்வார்கள். இந்த மாந்தி இந்த கேதுகளை வைத்து அந்த பிறக்கின்ற குழந்தைகளுடைய எதிர்காலமானது துர்மரணங்கள், சிறு வயதிலேயே மரணங்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகளை உருவாக்கக்கூடியதை நாம் தெல்ல தெளிவாக என்ன பண்ணலாம், கண்டறிந்து கொள்ளலாம். இப்ப இதற்கெல்லாம் தடைகளாக இருப்பது, இந்த குழந்தைகள் வந்து பிறக்காமல் இருப்பதற்கு என்ன காரணம், எதனால் இவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்காம போகிறது, எல்லோருக்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது என்று நாம் ஆராய்கின்ற சமயத்தில் இந்த குலதெய்வ வழிபாடில் வந்து தடங்கள் ஏற்படக்கூடிய விஷயமாகும். குலதெய்வத்திற்கு போக முடியாது, ஏதாச்சும் ஏற்பாடு செய்திருப்பார்கள், குலதெய்வத்தை வழிபாடு செய்யலாம் என்று குலதெய்வ வழிபாடு என்பது அவர்கள் செய்ய முடியாது, போக முடியாது. அப்ப இந்த குலதெய்வத்தின் வழிபாட்டினால் வரக்கூடிய பிரச்சனைகள், அதுக்கப்புறம் பிரம்மஹத்தி தோஷம் என்பதை பற்றி அடியேன் சில பதிவுகளை தெல்ல தெளிவாக சொல்லியிருக்கின்றேன். அதுக்கப்புறம் பித்ருகள் தோஷம், இந்த மூணும் ஒருவருக்கு இருக்கின்ற சமயத்தில் அது மனைவின் ரீதியாகவும் இருக்கலாம் அல்லது கணவன் ரீதியாக யார் மூலமாக இருந்தாலும் அவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தில் 100க்கு 99% கிடைப்பதற்கு வாய்ப்பு கிடையாது. 1% இறைவனார் பார்த்து கொடுக்கக்கூடிய பாக்கியமாகும். ஆகையினால் இன்றைக்கு குழந்தை பாக்கியம் என்பது நிறைய சகோதர சகோதரிகள் நாம் ஆலயத்தில் வந்து எம்பெருமானை பிரார்த்தனை செய்து கொண்டே இருக்கிறார்கள். அவர் சொல்லக்கூடிய விஷயங்கள் பல மருத்துவமனைகளாம் சென்று பணங்களை விரயமாக்கி விட்டார்கள். ஆகையினால் இது வந்து முழுக்க முழுக்க இறைவனால் கொடுக்கக்கூடிய ஒரு ரகசியமான பெரிய பாக்கியமான விஷயமாகும். ஆகையினால் என் அன்பு சகோதர சகோதரி, இது மாதிரி உங்களுக்கு பிரச்சனை இருப்பவர்கள் குலதெய்வத்தை வழிபாடு செய்யுங்கள். அதுக்கப்புறம் போயிட்டு பிரதோஷ காலகட்டங்களில் எம்பெருமான் சிவாலயத்தில் சென்று என்ன பண்ணுங்கள், சில பேர்களுக்கு அன்னத்தை தானமாக கொடுக்கலாம். இதெல்லாம் பெரிய புண்ணியமாகும். அதே மாதிரி சாலை ஓரங்களில் இருப்பவர்களுக்கு அன்னத்தை தானமாக கொடுக்கலாம். திங்கக்கிழமையில் சோமாவரமாக திங்கக்கிழமையில் விரதம் இருந்து எம்பெருமானை வழிபாடு செய்யலாம். அதே போல் இந்த பிரதோஷ காலகட்டங்களில் விரதம் இருந்து சிவாலயத்தில் கொடுக்கக்கூடிய அந்த முதல் அபிஷேக பொருட்களை வாங்கி பருகலாம். இதெல்லாம் இறைவன் இது மாதிரி நம்முடைய ஆலயத்தில் நிறைய பேர்களுக்கெல்லாம் இங்கே வந்து சில புத்திரபாக்கியங்கள் கிடைத்திருக்கிறது. நம்முடைய ஆலயம் மட்டுமில்ல, சிவாலயங்கள் எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கெல்லாம் எம்பெருமான் ஈசன் நீக்கமர நிறைந்திருக்கின்றார். ஆகினால் இது மாதிரி இறை வழிபாடுகளை செய்யுங்கள். சத்தியமாக உங்களுக்கு புத்திரபாக்கியத்தை பரமேஸ்வரன் கொடுப்பார். பரமனை நம்புனவர்கள் ஒருபோதும் நாம் கைவிட்டதாக சரித்திரமே கிடையாது. மார்க்கண்டேஸ்வரன் எத்தனையோ வருடங்கள் கழித்து வயதான காலத்தில் பெற்றோர்களுக்கு பாக்கியத்தை கொடுத்து அவனை உலகத்திற்கே பெரிய உயிர் யமனுடைய மரணத்திலிருந்து மீட்கப்பட்டவனாக சாட்சியாக நம்முடைய சாஸ்திரத்தில் வாழ்ந்தக்கூடிய ஒரு உத்தம மகானாவான் மார்க்கண்டீஸ்வரன். ஆகையினால் எல்லோருக்கும் எல்லா வளமும் எல்லா நலமும் பெற்று சதாசிவநாதர் அறிவுரையட்டும். தென்னாடு சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.